ஏம்மா எனக்கு இப்பதாம்மா தெரியுது, நாளைக்கு நித்யாக்காவுக்கு இன்டர்வியூன்னு சொன்னாங்கல்ல. எப்படியோ அந்த அக்கா நல்லா படிச்சிருக்காங்க, இன்டர்வியூல பாஸ் ஆயிருவாங்க. அதனால தான் அதுக்கு முன்கூட்டியே நமக்கு ட்ரீட் வைக்க தான் இதை ஆர்டர் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கேன். என்ன மக்கா சொல்லுதா? ஆமாம்மா, நமக்கு ட்ரீட் வைக்க தான் அந்த அக்கா ஆர்டர் பண்ணிருப்பாங்க. சரி என்னமோ இருந்துட்டு போட்டோம், நம்மளாம் இப்போ ஒண்ணு பிரிச்சு பார்க்காண்டா, நீங்க போய் நேரா நித்யா கிட்டே கொடுங்க. ஆ சரிம்மா, அப்ப நாங்க நித்யாக்கா கிட்ட கொடுக்கோம், நித்யாக்கா நமக்கு எல்லாத்துக்கும் தருவாங்க. சரி இந்தா, நீ போய் நேரா நித்யாட்ட கொண்டு கொடு. ஆ சரிம்மா. ஏடி என்னம்மா போகப்பட்டவள கூப்பிட்டுட்டே இருக்கா? ஏடி அஞ்சு தான் கொடுக்க போறல்ல, நீ எங்க இடத்துக்கு போற? ஏம்மா அஞ்சுவை பத்தி உனக்கு தெரியாது, மாடிப்படி ஏறி அந்த அக்கா ரூமுல கொண்டு போய் கொடுக்கறதுக்கு முன்னாடியே எடுத்து தின்னுருவா. அதான் செக் பண்ணதுக்காக அவ பின்னாடியே போறேன். வரட்டா? சப்பா அந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு நான் படுத பாடு. எடி போகும்போதே பாதி எடுத்து தின்னுபிடாத.
எடி உன்ன மாதிரி நினைச்சே என்ன? அதனாலதான் டீ அந்த அக்கா கிட்ட போய் கொண்டு கொடுக்கிறதுக்கு அம்மா உன் கையில தரல, என்கிட்ட தந்திருக்கா.
ரொம்ப நடிக்காத என்ன?
உண்மையை சொன்ன உடனே என் தங்கச்சிக்கு எவ்வளவு கோவம் வருது.
ஆமா தங்கச்சியா தங்கச்சி போட்டு தூர. எடி ஏமிட்டி போகும்போதே சண்டை போட்டுக்கிட்டு போறிய? அந்த புள்ள காதுல விழுந்துனா என்னடி நினைக்க நம்மள பத்தி? ஏமா பாத்தியாமா இவள என்ன போய் குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்கா? நான் எடுத்து தின்னுருவானா, அதனாலதான் நீ என்கிட்ட தராம அவகிட்ட கொடுத்துருக்கியா? எடி ஏமிட்டி இந்த வருத்து வரியா? ஒருத்தரும் கொடுக்காண்டா. எடி அஞ்சு என்கிட்ட தான், நானே அந்த பிள்ளை கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்.
எம்மா இவ தான் சும்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான்னா நீ வேற. உனக்கே வயசாயிட்டு கை கால்லாம் வலிக்குன்னு சொல்லுவல்ல, மாடிப்படியில ஏறி இறங்க முடியாது. நீ உட்காரு, நான் போய் கொடுத்துட்டு வரேன் அந்த அக்கா கிட்ட. எம்மா தூங்கிறாதம்மா, அந்த அக்கா பீஸா தருவாங்க, நம்ம சாப்பிடணும் சரியா?
எடி பழைய கஞ்சி குடிச்சு போய் எனக்கு வயிறெல்லாம் நிறைஞ்சு போய் கிடக்குடி, எனக்கு ஒண்ணும் வேண்டாம், அந்த பிள்ளைகிட்ட கொடு, அவ சாப்பிடட்டு.
எம்மா அந்த அக்கா நம்ம எல்லாருக்கும் ட்ரீட் வைக்காம வாங்கியிருக்காங்க, அதனால கண்டிப்பா தருவாங்க. நீ கொஞ்சம் போல சாப்பிட்டாவது பார்க்கணும் சரியா?
எடி இங்க நின்னு பேசிட்டே இருக்காத டி, நேராவதுல அந்த பிள்ளைகிட்ட கொண்டு கொடு.
சரிம்மா.
இவ ஏம்மா அவ என்ன பார்த்து அப்படி சொல்லுதா? எடி என்னடி அப்படி சொல்லிவிட்டா? ஆமா அவ தானே உனக்கு மூத்தம்மாவா, அவளை மட்டுமே செல்லம் கொஞ்சிக்கிட்டே இரி, அவளை ஒண்ணு ஏசாத, என்ன சொன்னாலும் நீ என்ன மட்டுமே ஏசிக்கிட்டு இருமா. அவ தான் ஏதாவது கொடுத்தா பாதியில எடுத்து திங்கப்பட்டவ, நானா தின்னுட்டு கிடக்கேன். நீ அவளை சொல்லாம என்ன போய் சொல்லி வச்சிருக்கா? அவ எப்படி என்ன அசிங்கப்படுத்திட்டு போறான்னு பாத்தியாமா? இடி அப்படி அவ என்ன தட்டி அசிங்கப்படுத்தி போட்டா? ஆமா இப்படியே அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இரு. ஏ அப்பா ரெண்டு பிள்ளைகளை பெத்துக்கிட்டு நான் படுத பாடு. அந்த காலத்துல எல்லாம் ஆமா அந்த ஆள் ஆரம்பிச்சிடறத. அந்த காலத்துல எல்லாம் எங்க வீட்டுல நாலஞ்சு பேர் இருந்தாங்க, நாங்க சண்டை போடாம அமைதியா இருப்போம், எங்க அம்மா எந்த பிரச்சனையும் இல்லாம எங்களை வளர்த்தாங்க. இப்ப நீங்க தான் இந்த பாடுபடுத்துவியேன்னு. இடி ஆமாட்டி, அதுதானே உண்மை. அந்த காலத்துல ஒரு வீட்டுல அஞ்சாறு பிள்ளைகள் இருக்கும் டி, எந்த சண்டை சச்சரவும் இல்லாம அது பாட்டுக்கு சோத்து தின்னுட்டு பேசாம இருக்கும். ஆனா நீங்க தான் என்ன வருத்து வாரிய. இங்க பாருமா, பழைய காலத்து கதையெல்லாம் அப்பயே விட்டுரு, இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. ஆமாட்டி ஆமா, எல்லாத்துக்கும் காலம் மாறி போய் தானே கிடக்கு. வாங்கிட்ட பேசிட்டு நின்னோம்னா அப்புறம் அவ ஒத்தையில தின்னுபிடுவா. நானும் போறேன். எடி எடி நீ எங்க போற சொன்னதை கேளு. உன் செல்லம்மாவா அந்த அக்கா கிட்ட போய் டப்பாவோட கொடுக்காளா இல்லைன்னா வெறும் டப்பாவை கொடுக்காளான்னு பாத்துட்டு வரணும்ல, அதுக்கு தான் போறேன்.
சப்பா எப்ப கடவுளே, நான் வாங்கிட்டு வந்த வரம் எப்படி இருக்கு. சப்பா என் மூத்த மாவ சொன்ன மாதிரி நமக்கு வயசாயிட்டு போலுக்க, கை காலெல்லாம் என்ன குத்து எடுக்கு.
ச்சே, நாம ஆர்டர் பண்ணது இந்நேரம் வந்திருக்கணுமே. இதுக்காகத்தான் வில்லேஜ் பக்கமே வர்றதில்ல. முதல்ல சுபாஷுக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லணும்.
எடி இவ்வளவு நேரம் நீ கொண்டு வந்தேலடி, இப்ப என் கையில தா, நான் அந்த அக்கா கையில கொண்டு போய் கொடுக்கேன்.
ரொம்ப சௌரியம் தாண்டி உனக்கு. மாடிப்படி ஏறி கஷ்டப்பட்டு இங்க நான் கொண்டு வருவேனா, அந்த அக்கா கையில கொண்டு வந்து கொடுத்து நீ பெருமையான பேர் வாங்கிடலாம்னு பாக்கியோ?
எடி திமிரு பிடிச்ச மாதிரி பேசாதடி, இவ்வளவு நேரம் நீ கொண்டு வந்தேல்ல, அந்த அக்கா கிட்ட நான் கொடுக்கனே.
இவ்வளவு நேரம் நான் தானே தூக்கிட்டு வந்தேன், நானே இந்த அக்கா கிட்ட கொடுக்கேன். சரியா? உன் வேலையை மட்டும் பாரு.
சரியான சிலுப்பட்ட, நல்ல சிலுப்புதான் இல்ல.
சுபாஷ்ட முதல்ல ஃபோன் பண்ணி சொன்னாதான் சரியா வரும். அக்கா, நித்யாக்கா, அஞ்சு, ஐசு, நீங்களா? ஆமாக்கா, நாங்களே தான். நீங்க ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருந்தீங்கல்ல, அத கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதான் உங்ககிட்ட வந்து கொடுக்கலாம்னு வந்தேன்க்கா. அட ஆமா, ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணேன், மறந்தே போயிட்டேன் அஞ்சு. இந்தாங்கக்கா. Thank you. ஓகேமா, thank you. பரவாயில்லக்கா. அப்பாடா, நாம ஆர்டர் பண்ண பீஸா வந்துடுச்சு, இனி நிம்மதியா சாப்பிடலாம். என்ன அதான் கொடுத்துட்டாங்கல்ல, இன்னும் ரெண்டு பேரும் இங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. அஞ்சு, இந்த ரூம்ல ஏசி இருக்கு, ஆனா ஒர்க் ஆகவே இல்லையே.
ஏக்கா இந்த ஏசி போன வருஷம் வாங்கினதுக்கா, கொஞ்சம் ரிப்பேரா தான் இருக்கு.
அச்சச்சோ, ரிப்பேரா? ஆமாக்கா, ஃபேன் இருக்குல்ல, ஃபேன் போட்டுக்கோங்க. ஃபேனா? ஐயோ, ஏசி இல்லாம என்னால இருக்கவே முடியாதே. சரி, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க. அதான் சொல்றேன்ல, ரெண்டு பேரும் கிளம்புங்க. எனக்கு கொஞ்சம் தூக்கமா வருது, நான் தூங்கணும். நேரம் ஆகுதுல்ல, டைம் ஆயிடுச்சு, நீங்களும் போய் தூங்குங்க. ஏட்டி, ஒன்னதான் அந்த அக்கா சொல்லுதாங்க, போன்னு சொல்லுதாம்ல.
அந்த அக்கா உன்னையும் சேர்த்து தான் சொல்லுதாங்க.
ரெண்டு பேரும் நின்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க, எனக்கு டயர்டா இருக்கு, தூக்கம் வருது, நீங்க போங்க.
பாத்தியா, அந்த அக்கா நம்ம ரெண்டு பேரும் தான் சொல்லுதாங்க, வா போவோம்.
ஏட்டி, அப்போ பீஸா?
முதல்ல வா.
அப்பாடா, எனக்கு பிடிச்ச ஃபுட்டு இப்பதான் கிடைச்சிருக்கு, இனிமேல் நான் நிம்மதியா சாப்பிடுவேன். இந்த ஏசி தான் ஒர்க் ஆகவே இல்ல. முதல்ல சுபாஷுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். ஹலோ சுபாஷ், அந்த அண்ணன் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுதாங்களோ?
சப்பா கண்ணை கட்டுத, நேரம் பத்து மணிக்கு மேலாவது, தூங்குனா கொள்ளலாம். இந்த பிள்ளைகளோ வர நித்தியா கிட்ட பாடு பேசிக்கிட்டே இருக்குதுகளோ என்னன்னு தெரியலையே. ஏடி இங்க பாரு, அம்மா சோபாலே படுத்து கிடக்கா.
ஏமா ஏமா, என்ன தூங்கிட்டியா?
ஏடி தூங்கலடி, முழிச்சுதான் கிடக்கேன். கண்ணை கெட்டுதுடி, வாங்கிட்டு போய் தூங்குவோம். சரி போய் தூங்குவோம். ஆமா ஏடி என்னவோ பீஸாவோ சீசாவோ என்னவோ சொன்னீல, அதை கொண்டு வந்தேலடி. எம்மா அது சீசாலாம் இல்ல, பீஸா. என்னத்த சாவோ. ஏடி ஒரு துண்டு தாங்கலாம்டி, நானும் தின்னு பாக்கேன்.
போமா நீ வேற, எங்களுக்கே ஒரு துண்டு கூட கிடைக்கல.
என்னட்டி சொல்லியா? அந்த பிள்ளை ஏதோ சர்ப்ரைஸா நமக்கு பார்ட்டி வைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொன்னா இப்போ ஒரு துண்டு கூட கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எம்மா பேசாம இருமா, அந்த அக்கா அவங்களுக்கு சாப்பிடறதுக்காக வாங்கியிருக்காங்க, நமக்கெல்லாம் ஒன்றும் தரதுக்கு இல்லைன்னு நினைக்கேன். ஏட்டி அந்த பிள்ளைகிட்ட டப்பாவோட கொடுத்து இல்லட்டி? கொடுத்தாம்மா, நானும் பின்னாடி எதனா போனேன், அவ ஒன்னும் எடுத்து திங்கல.
ஏடி ரொம்ப திமிரா பேசாத என்ன?
ஏட்டி உண்மை எதனட்டி சொன்னேன், நீ டப்பாவை திறந்து கூட பார்க்கல.
நானும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு நினைச்சேம்மா. அந்த அக்கா எங்களை நிக்க கூட சொல்லல. நீங்க போய் தூங்குங்க, நேரம் அதுல போங்கன்னு எங்களை அனுப்பி வச்சுட்டாங்க.
சரிடி விடுங்க, அந்த பிள்ளைக்கு வேற காலையிலேயே பஸ்ல ஏறி வந்திருக்கும்ல, ஒரே சடவா இருக்கும்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாள்ல. சரி அவ சாப்பிட்டுட்டு தூங்கட்டு. எனக்கு கொஞ்சம் கூட வயிறே பசிக்கல, அவ சாப்பாடுலாம் வேண்டாம்னு சொன்னா இப்ப ஒரு டப்பாவை ஆர்டர் பண்ணி தின்னுகிட்டு இருக்கா. ஆமாம்மா என்ன செய்ய. சரி விடுங்க, அந்த பிள்ளைக்கு திடீர்னு வயிறு பசி வந்தாலும் வந்திருக்கும். சரி நம்ம கேட்கறதுக்கு ஒரு மாதிரி வெக்கப்பட்டு போய் நம்ம கிட்ட எதுவும் சொல்லாம இருந்திருக்கும். சரி சாப்பிட்டுட்டு போகட்டும். சரிம்மா நம்மளும் போய் தூங்குவோம். போமாக்கா போய் பாயை மட்டும் விரிச்சு தலைவாணிலாம் எடுத்து போடா. நான் போய் அடுக்காலையில கேஸ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வரேன். எம்மா அப்ப இவளையும் வர சொல்லுமா. ஏடி உங்க அப்பா ஊருக்கு போயிருக்காரு, ஒரே ஒரு பாயை தானே விரிக்கணும், அதுக்கு ரெண்டு பேரா? எம்மா நேத்துக்கே அப்படிதான் என்ன சொன்னா, நான் தான் பாயை விரிச்சு தலைவாணி பெட்ஷீட்லாம் எடுத்து போட்டேன், இன்னைக்கு அவளை செய்ய சொல்லாமா? ஏடி நீங்க பாயே விரிக்காண்டாம் டி, நான் தரையிலே படுத்துக்கிடுவேன். ஆமா அவளை ஏதாவது ஒண்ணு சொன்னா மட்டும் உடனே என்ன இப்படி சொல்லுமா? ஏடி இப்ப என்னடி மலையை வாட்டி நகர்த்த சொன்னேன், ஒரு பாயை விரிச்சு ரெண்டு தலைவாணி எடுத்து போடணும்னு தானே சொன்னேன். போறேன் பாயை விரிச்சு தலைவாணி எல்லாம் எடுத்து போடுறேன், ரெண்டு பேரும் வந்து உழுங்க. இவகிட்ட மட்டும் எங்க அம்மா ஒரு வேலையும் சொல்ல மாட்டா. எடி நீ ஏன் நின்னுகிட்டு இருக்க? போயேன் கூட மாட பாயும் தலைவாணி எடுத்து போடாம் டி.
எம்மா நீ பேசாம இருமா, இப்ப நான் போனேன்னா அது இது ஒவ்வொன்றா பிரச்சனைக்கு வருவா. அவளே பாயை விரிச்சு தலைவணி எல்லாம் போடட்டு.
ஒரு வேலை சொன்னா செய்யாதடி, பாவம் அந்த பிள்ளை தாண்டி எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்கு.
ஏம்மா நீ தானமா சொல்லுவா, என் தங்கச்சி எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவா, எனக்கு நல்ல ஹெல்ப் எல்லாம் பண்ணுவா, எல்லா வேலையும் செய்வான்னு. உன் தங்கச்சி மாதிரியே என் தங்கச்சியை நான் மாத்திக்கிட்டு இருக்கேம்மா.
தூர பாட்டி எங்க ஒரு வேலை செய்ய சொன்னா செய்யறது கிடையாது, உடனே அவன் மேல ஏதாவது ஒண்ணு சொல்லுது.
எம்மா அக்கா தங்கச்சி நாங்க அப்படிதாம்மா இருப்போம். இப்ப வீட்டுல இருக்கும்போது சண்டை போடுவோம், அப்புறம் கல்யாணம் ஆகி தனித்தனியா போயிட்டோம்னா என்னைக்கு பாப்போம், என்னைக்கு ரெண்டு பேரும் ஒண்ணா உட்காந்து பாட்டு பேசுவோம்னு ஏங்கிக்கிட்டு இருப்போம்மா.
ஆமாட்டி அதுவும் சரிதான். என் தங்கச்சியை பார்த்தே மாச கணக்காகுது. நாளைக்காவது அவளை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு ஒரு எட்டு வந்துட்டு போன்னு சொல்லணும். இல்லைன்னா நம்ம தான் போய் அவளை போய் பார்த்துட்டு வரணும். சரி வா, நேராவதுல போய் தூங்குவோம். எடி வா, ஏன் சில கணக்க நின்றுகிட்டு இருக்கா? மணி பத்தரை மணிக்கு மேலாவது.
ஏம்மா உன்கிட்ட ஒண்ணு சொல்லணுமா?
எடி என்னத்தனாலும் நாளை காலைல பேசிக்கிடலாம். கண்ணு உறக்கம் கண்ணு சிக்குது டி, வா போவோம்.
எம்மா நம்ம வீட்டுக்கு நித்யா அக்கா வந்திருக்காங்கல்ல, அவங்க ஃபோன் பண்ணுதுன்னு சொல்லிக்கிட்டு சுபாஷ் அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்கம்மா.
எடி அவ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு பேசிட்டு போறவோ, உனக்கு நெட்டி?
அதுக்கு இல்லம்மா, போன்ல என்ன சொன்னாங்க தெரியுமா?
எடி அதான் சொன்னோம்ல, அவங்க ரெண்டு பேரும் என்னவாது பேசிட்டு போறவோ, உனக்கு என்ன?
எம்மா நான் சொல்ல வரத ஒழுங்கா கேளுமா.
சரி அம்மா சொல்லு, கண்ணை வேற கெட்டுது.
எம்மா அந்த அக்கா என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்ம நாளைக்கே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிடுவோமா அப்படின்னு கேட்டாங்கம்மா.
என்னட்டி சொல்லியா?
ஆமாம்மா, அந்த அக்கா போன்ல அப்படிதானே பேசிக்கிட்டு இருந்தாங்க.
எடி அந்த பிள்ளை போன்ல பேசுறதையெல்லாம் ஒட்டு கேட்டுடி வந்த.
ஏம்மா நான் ஒண்ணும் ஒட்டு கேட்கலம்மா, கதவு லேசா லாக் ஆகாம இருந்துச்சு. சரி கதவு தாப்பா வேற நம்ம ரூம்ல சரியில்லைல்ல, அதை தான் அந்த அக்கா கிட்ட சொல்லிட்டு வரலாம்னு போனேன் திரும்பி. அப்பதான் அந்த அக்கா பேசுனதை நான் கேட்டேம்மா.
எடி என்னடி இப்படி சொல்லுதா? எடி நீயே பாதி தூக்க கலக்கத்துல இருக்க, அந்த பிள்ளை பேசுனதை எதையோ ஒண்ணு வந்து கேட்டுட்டு என்கிட்ட வந்து இப்படி சொல்லிட்டு நிக்காத.
பேசாம போ, போய் தூங்கு.
ஏம்மா நான் ஒன்னும் தூங்கி வழியிலம்மா, அந்த அக்கா அப்படிதாம்மா பேசுனாங்க.
வேற யார்கிட்டயாவது பேசிருப்பாட்டி, நீ பேசாம போ.
இல்லம்மா, நாங்க ரூம்ல அந்த அக்கா கிட்ட கொடுக்கும்போதே இந்த ரூம்ல ஏசி ஒர்க் ஆகலையா, அப்ப சுபாஷ் கிட்ட முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லணும் அப்படின்னு தாம்மா சொன்னாங்க. அப்ப போன்ல சுபாஷ் அண்ணன் கிட்ட தானே சொல்லியிருப்பாங்க.
ஏடி இதெல்லாம் பெரியவங்க விஷயம், நான் பாத்துக்கிட்டதே, நீ போ.
ஏதோ காதுல கேட்டதை உன்கிட்ட சொல்லணும்னு வந்தேன், நீ என்னடான்னு என்ன பட்டி ஏசிக்கிட்டு இருக்க?
ஏடி ஒண்ணுனா ஏசலட்டி, நேராவது போய் தூங்குன்னு சொன்னேன்.
சரிம்மா, அவ பாயெல்லாம் விரிச்சிருப்பா, சீக்கிரம் நீ வா.
ஆ சரி மக்கா, நான் அடுக்காலில் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
யாத்தாடி அம்மாவா இப்படி சொல்லிட்டு போறாளே, என்னவா இருக்கும்? நாளைக்கு காலையில கமலா வேற இங்க பார்வதி பாட்டி வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வாரேன்னு வேற சொல்லியிருக்கா. இப்ப என்னடான்னு அந்த அஞ்சு இப்படி சொல்லிட்டு போறா? சின்ன பிள்ளை, இவ காதுல சரியா விழுந்திருக்காது. அவ பாட்டுக்கு என்கிட்ட வந்து இதை ஒண்ணு சொல்லிட்டு போறா. நல்ல வேளை என்கிட்ட சொன்னா, என் மாமியார்கிட்ட எதுவும் ஒன்றும் சொல்லல. என் மாமியார்கிட்ட போய் சொல்லியிருந்தான்னா இந்நேரம் தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிச்சிருப்பாவோ. சரி நம்ம போய் கேஸ் ஆஃப் பண்ணிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு வருவோம். காலையில வேற சீக்கிரமா வர போகணும். ஒன்பது ஒன்பதரை மணிக்கெல்லாம் நல்ல நேரம்னு சொல்லியிருந்தாவல்ல.
நாளைக்கு காலையில எப்படா ஆகும்னு இருக்கு. பார்வதி பாட்டி வீட்டுக்கு வர சீக்கிரமா போகணும். ஆமா, மலர்கிட்ட ஆரி பிளவுஸ் எதுவும் இல்லையே. ஒரு பச்சை கலர்ல பட்டு சேலைய நமக்குள்ளதை கொண்டு போய் கொடுத்தோம். ஆனா அதுக்குள்ள ஆரி பிளவுஸ் கொடுக்காம சாதாரண பிளவுஸ் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். ச்சே, ஆரி ஒர்க் பிளவுஸ் அந்த பிள்ளைக்கு நல்லா அழகா இருக்குமே.
என்ன chinna ponnu என்ன தூங்காம உட்காந்துக்கிட்டே இருக்க?
ஏங்க அது ஒண்ணு இல்லைங்க, நீங்க தூங்குங்க.
மணி பதினோரு மணிக்கிட்ட ஆக போகுது, சீக்கிரமா தூங்கு. எனக்கு வேற நாளை காலையில ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு. காலையில ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுரு என்ன?
சரிங்க, ஆறரை மணிக்கு தானே எழுப்பி விட்டுறேன், நீங்க தூங்குங்க. சத்தம் போட்டு பேசாதீங்க, பிள்ளை இப்பதான் அசந்து தூங்குதான்.
சரி சரி, நீயும் தூங்கு.
சரிங்க, நீங்க தூங்குங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு.
பாடு chinna ponnu, மணி பதினோரு மணிக்கு மேல ஆகுது. வீட்டுல பாத்திரம் எல்லாம் நாளை காலையில கழுவிக்கிடலாம். வேணும்னா சீக்கிரமா என்னை எழுப்பிவிடு, நான் வேணா அஞ்சாறு பாத்திரத்தை கழுவி வச்சுட்டு போறேன்.
சரிங்க, படுத்து தூங்குங்க. இந்த மனுஷனுக்கு எப்படிதான் படுத்த உடனே உறக்கம் வருதம்மா. நம்மளாம் தூங்கணும்னு கண்ணை இறுக்கி இறுக்கி மூடுனா கூட ஒரு சொட்டு உறக்கம் கூட வராத. அப்படியே கொஞ்ச நேரம் படுத்திருந்து பத்து பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கிட்ட தான் உறக்கமே வருது. இதுக்கிட்ட என் மகன் வர ஒரு அஞ்சாறு நேரம் முழிச்சு முழிச்சு பாத்துக்கிடுவான், நான் அங்கதான் இருக்கேனா இல்லைன்னா எங்கேயாவது என்ன ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டாளான்னு. சரி, இதெல்லாம் தினமும் நம்ம வீட்டுல நடக்கப்பட்ட விஷயம் தானே. நம்ம மலருக்கு நாளை காலையில அந்த குங்கும கலர் ஆரி ஒர்க் பிளவுஸை கொண்டு கொடுப்போமா, இல்லைன்னா வேற பட்டு சேலையை மாத்தி கொடுப்போமா? சரி, நம்ம கிட்ட இருக்கப்பட்ட ஆரி பிளவுஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுப்போம். அதுல எந்த கலர் செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி பட்டு சாரியை மாத்தி கொடுத்துருவோம். <laughs> அதான் சரி, காலையில வேற இந்த மனுஷனை ஆறரை மணிக்கே எழுப்பி விட்டு அஞ்சாறு பாத்திரத்தை கழுவுங்கன்னு சொல்லி விட்டுறணும். நம்ம சீக்கிரமா போய் மலருக்கு மேக்கப் எல்லாம் பண்ணி விடணும். ஹா, எப்பாடா, இப்பதான் லேசா தூக்கம் வர மாதிரி இருக்கு. அப்படியே படுத்துருவோம். என்ன இருமல் சத்தங்காக்கு? எங்க மாமியாருக்கு மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துட்டு தானே வந்தேன்.
என்ன இருமல் ஒரு தினுசா கேக்கு? சரி இல்லையே, தும்மல் சவுண்டும் சரி இல்லை, இருமல் சவுண்டும் சரி இல்லையே.
இடது நாசி உழைத, நம்மள யாரோ தேடுத. யாரா இருக்கும்? மாமியாரா இருக்கும், இல்லைன்னா என் மாப்பிள்ளையா இருக்கும். அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டுட்டு இப்ப என்ன போட்டு தேடிக்கிட்டு இருக்காவளா? என்ன செய்ய, எல்லாம் என் நேரம், என் கிறக்கம் என்ன போட்டு சுத்தி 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 எடுக்கு. இருந்தாலும் வந்த வேலையை முடிக்காம நம்ம போகவே கூடாது. அஞ்சாறு சாக்கு மூட்டை அந்த ரூமுக்குள்ளதான் இருக்கு. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் நான் நான்.
என்ன பெட்ஷீட்டு தனியா நடந்து வர மாதிரி இருக்கு. ஐயோ, எனக்கு பிடிச்ச பெட்ஷீட்டு இன்னைக்கு மத்தியானம் தானே துவச்சி மொட்டை மாடியில காய போட்டிருந்தேன். ஐயோ, நம்ம கிட்டயே நடந்து வருத. ஒருவேளை ஐயோ, கோழி கல்லு கோழி கல்லு, ஏ கல்லு கல்லு இல்ல, பக்கத்து வீட்டுல கோழியை களவாங்கின மாதிரி எங்க வீட்டுல வந்து பெட்ஷீட்டை களவாங்க வந்திருக்கா. எல்லாரும் ஓடியாங்க. எதே எதே
என்ன மருமோள, நல்ல கண்ண சந்து தூங்கிக்கிட்டு இருந்தேன். எதுக்கு சத்தம் போட்ட? ஏதோ கல்லேன் கல்லேன்னு சத்தம் போட்டு கிடந்த. வீட்டுக்குள்ள எப்படி கள்ளன் வருவான்?
எதே எதே இங்க பாருங்க தே. அம்மா, என் பின்னாடியே வந்துட்டேன். எதே இங்க பாருங்க தே.
என்ன மருமோள அது? தட்டுல துணியை காய போட்டிருந்தியோ, கீழே வந்து கிடக்கு.
எதே இந்த பெட்ஷீட்டு மேல இருந்து கீழே உழலதே, அப்படியே மெது மெதுவா நவுந்து வந்த மாதிரி வந்துச்சுதே. இதுக்குள்ள கள்ள யாரோ இருக்காவோன்னு நினைக்கேன்.
என்ன மருமோள சொல்லியா, கள்ளனா?
ஆமாத்தே, முந்தானத்து வேற நம்ம சாந்தியக்கா வீட்டுல மூணு கோழிய சாக்கு போட்டு அமுக்கி தூக்கிட்டு போயிட்டான், களை வாங்கிட்டு போயிட்டான்னு அந்த அக்கா சொன்னா உள்ளதே.
ஆமா மருமோள, மூணு கோழி நல்ல விலைக்கு விக்கலாம்னு வச்சிருந்தப்பட்ட கோழியெல்லாம் சாக்கு போட்டு அமுக்கி தூக்கிட்டு போயிட்டானா?
தூக்கிட்டு போலத்தே, களை வாங்கிட்டு போயிட்டான்.
ஆமா, களை வாங்கிட்டு போயிட்டான்.
ஆமாத்தே, அதே மாதிரி நம்ம வீட்டுல இப்ப பெட்ஷீட்டை கொண்டு வந்து நம்ம வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் அள்ளிட்டு போலாம்னு வந்திருக்கான்னு நினைக்கேன்.
அப்படியே சொல்லியா மருமோள?
ஆமாத்தே, கள்ளந்தான். நான் காப்பாத்துங்க காப்பாத்துங்க கள்ளே கள்ளேன்னு சத்தம் போட்டாச்சு. இப்ப எப்படியும் தெருல இருந்து எல்லாரும் வந்துருவாத்தே.
தேர்வுல இருந்து வரப்பட்டவெல்லாம் இருக்கட்டும், இப்ப வாரேன். என் வீட்டுக்குள்ளே கள்ளனா?
மறுபடியும் பெட்ஷீட் நவருது. என் வீட்டுக்குள்ளே கள்ளனா? கள்ளே கள்ளே, ஓடியாங்க ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க.
எவ்வளவு தைரியம் இருந்தா நடு வீட்டுக்குள்ள பெட்ஷீட்டை மூடிக்கிட்டு களவாங்கிறது வந்திருப்ப. ஐயா அம்மா,
இது பொம்பளை குரல் கேக்குதே, அப்ப இது கள்ளை இல்ல கள்ளி.
கள்ளியா? எவ அவ வீட்டுக்குள்ள? இன்னும் தேர்ல இருந்து எல்லாரும் வாரியல் கட்டையோட வாராவோ. மரியாதையா யாருன்னு சொல்லுடி.
ஆஹா, எங்கேயோ கேட்ட குரல்.
பொண்ணு தாயி, இன்னும் வாரியல் எடுத்து நல்ல பிளாஸ் பிளாஸ் பிளாஸ்.
மருமகளா என்ன பாத்துக்கிட்டு நிக்க? அந்த பெட்ஷீட்டை ஏடி, எவனு பாப்பா அந்த கள்ளி.
ஆ சரிங்க தே.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க, நான் தான் நான் தான். ஏ கேடு கெட்டவளே நீயா? அத்தாடி மேனகா, பரிமளத்துக்கு மவா. நான் தான்மா, நானே தான். அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
அதானே பார்த்தேன், எங்கேயோ கேட்ட குரல்னு முதல்ல நினைச்சேன்.
எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி நடு ராத்திரில எங்க வீட்டுக்கே களவாங்க வந்திருப்பா. எம்மா, எம்மா அடிக்காதம்மா. நீ பெத்த மவம்மா, நீ பெத்த மவ, அடிக்காதம்மா. அடிக்க கூடாது, உன்னையெல்லாம் உரிச்சு உப்பு கண்டம் போடணும். இப்படி வீட்டுக்குள்ளே களவாங்க வந்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு பிள்ளையாடி. எம்மா நான் களவாங்க வரல. எல்லாரும் வழிய விடுங்க. இந்த உலக்கையால அந்த கல்லு மண்டல நாலு போடு போடுவேன். சாந்தி அக்கா வீட்டுல கோழியை களவாங்கனா அதே கள்ளம் தானே? ஏஹே மேனகா.